இது வந்து நம்மளோட வாட்டர் ஆப்பிள். இது வந்து எப்படி மறைஞ்சி இருக்கு பாருங்க. மறைஞ்சி இருந்ததால இந்த சைஸ்ல இந்த கலர்ல இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கிடைக்காது. குட்டியாக இருக்கும்போது கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு கலராக என்ன டேஸ்ட் இருக்கும்னு சொல்லுங்கள். செம்மையாக இருக்கும் டேஸ்ட் இது. இவங்க ரெண்டும் கொத்தாக இருக்குது. பறிக்கிறதுக்கே மனசில் விட்டுட்டா விடவும் மனசு இல்லை, பறிக்கவும் மனசு இல்லை. என்ன பண்ணிடலாம், பறிச்சிடலாமா? இப்போ மது மது தான் எல்லாமே நான் பறிக்கிறேன்ட்டு ஒரே ஃபீலிங். அதனால் மதுவை பறிக்க விடலாம். பறிக்கிறாங்க. வா, சூப்பராக இருக்குல்ல?
ம்.
நல்லாயிருக்கும். இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பக்கத்துலேயே நம்ம அத்தி ரெண்டே ரெண்டு காய் உச்சியில் விட்டு வச்சிருக்கு.
இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிடணும்.
அது இன்னும் கொஞ்சம் பழுக்கணும், அதனால பழுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டார் ஃப்ரூட் ஸ்டார் ஃப்ரூட் இங்கே பார்த்தீங்களா நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. இன்னும் சரி, ஆ அதோ ஒன்று இருக்குது பாருங்க, இதோ மஞ்சள் கலர்.
மேலே பழம்
இது என்ன டேஸ்ட்டாக இருக்குன்றீங்க. இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கணும், அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
தெரியாம பிஞ்சு பறிச்சிட்டேன்.
பரவாயில்ல. இப்போது நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்தாவே பார்த்தீங்களா என்னென்ன ஐட்டம்லாம், என்ன என்ன ஐட்டங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. கலர்ஃபுல்லால சூப்பராக இருக்குது பாருங்க.